Hi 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 YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான இனிய இரவு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னன்னு தெரில, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு அலைஞ்சு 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 கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்படுற மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு நான் திருப்பாலைக்கு வந்திருக்கேன். திருப்பாலையில் காலையிலே வந்துட்டு தூங்கிட்டேன்ப்பா, நல்லா தூங்கிட்டேங்க. ரொம்ப தூங்கினேன். தூங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சமைச்சேன். சமைச்சிட்டு வெள்ளைப்பூடு குழம்பு வச்சு சாப்பிட்டு திரும்பவும் சரி லைவ் போடலான்னு பார்த்தா லைவ் போட முடியல. இன்ட்ரெஸ்டிங்காக போடணும். லைவ் போட்டோம்னா மக்கள்கிட்ட சந்தோஷமாக கலகலன்னு பேசணும். சும்மா உப்புக்கும் இல்லாமல் சப்புக்கும் இல்லாமல் முடியலன்னுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தால் அது இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்காது. நம்ம யூடியூப்பில் வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி தான். ஒரு நம்ம ஒரு களைப்பாக இருப்போம், ஒரு வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்து ஒரு கொஞ்சம் மனசு டிஸ்டர்பன்ஸோடு இருப்போம். ஒரு யூடியூப்பை திறந்தா ஒரு சந்தோஷமாக கலகலகலன்னு நல்லா பேசி அவங்கள பார்த்துட்டு நம்ம சிரித்தோம்னா அதில் இருக்க சந்தோஷம் வேறு எந்த சந்தோஷமும் இல்லை. இப்போ யூடியூப்ன்றது வந்து கண்டென்ட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த கண்டென்ட்டவே பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம பண்ணினோம்னா அதுவே ஒரு ஸ்டோரி மாதிரி தான், கதை மாதிரி தானே. அந்த கதையவே எடுத்து நம்ம பண்ணினோம்னா அதுவுமே சந்தோஷமாக பார்க்குற மாதிரி இருந்தால் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும் எல்லா பேர்த்துக்கும். இங்கே பாருடா, இவங்க பாருடா நல்லா கரெக்டாக பேசுகிறாங்கன்ட்டு. அந்த வாய்ப்புகள் எனக்கு இல்லைப்பா. எனக்கு அது பாதி கவலையாக இருக்குது. நம்ம என்ன கண்டென்ட் போடுறது, நம்ம என்ன பேசுகிறது, நம்ம என்ன வீடியோ போடுறது அப்படின்ட்டு பாதி வேறு அது கஷ்டமாக இருக்குது. இப்போ 8 நிமிஷம் வீடியோ போட்டால் தான் கொஞ்சம் $1 $2 ஏறிக்கிட்டு இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் எனக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் பெருசாக போட்டு விட்ருக்காங்க. நம்ம நம்ம அனு பாப்பா ரொம்ப ரொம்ப நன்றி பாப்பா. அப்புறம் எனக்கு சூப்பர் சாட் போடுற எல்லா சொந்தங்களுக்குமே ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதம் ஆனால் சம்பளம் எடுக்க முடியலப்பா. அந்த இனிமேல் 1ஆம் தேதி பிறந்து எப்போ வரும்னு எனக்கே தெரியலை. நான் இந்த மாதம் கொஞ்சம் கை கொடுக்கும்னு நினச்சேன். கையில் காசு இல்லை. அதான் என்ன சொல்கிறேன், நமக்குண்டு ஒரு சம்பாரித்து கொடுக்க கையகல கை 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 அகல ஒரு புருஷன் வேணும்னு சொல்லுவாங்கல்ல. புருஷன் வேணும், ஒன்று பிள்ளை வேணும். நமக்கு தான் புருஷனும் இல்லை பிள்ளைகளும் இல்லை, கொடுக்க மாட்டேங்குதுங்க. என்ன பண்ணுறது? கொடுக்க மாட்டேங்குதுன்னா அவங்கவங்க வேலை வெட்டியை பார்த்துட்டு அவங்கவுங்க வெளியே போயிட்டாங்க. அதெல்லாம் சொல்லி என்ன பண்ணுறது? கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் யூடியூபுக்கே பிறந்துருக்காங்கப்பா. யூடியூப்லேயே பிறந்து வளர்ந்து சம்பாரிச்சுக்கிட்டே இருக்காங்க நிறையா பேர். அவங்களையெல்லாம் பார்த்து போராமப்படலை, சந்தோஷப்படுறேன். வாழ்ந்தால் இப்படி வாழணும். ஒரு வேலைக்கு போகாமல் வெட்டிக்கு போகாமல் உக்காந்துக்கிட்டு அதே மெனக்கட்டு எடுத்து பேசிக்கிட்டு அதை கொண்டு போகிறாங்க பாருங்களேன். வீவர்ஸ் வந்துக்கிட்டு வீவர்ஸ் வர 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 சம்பளம் தான். இந்த மாதம் இப்போ நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதம் 1 லட்சம் எடுக்கணும்டா அப்படின்னா அது என் கையில் தான் இருக்குது, என் கையில் தான் இருக்குது. இப்போ நானே என்ன பேசுகிறது, ஏது பேசுகிறது, யாரை பற்றி பேசுகிறது, இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும் இல்லையா? இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனால் தானே அது வந்து லைவு ஓடும். ரெண்டாவது யூடியூப் ரூல்ஸ் இப்போ நிறையா இருக்குது. அவங்கவங்க எல்லா பேருமே அடங்கி ஒடங்கி அது வேறு வேறு வேலையை பார்த்து போயிட்டாங்க. சரிங்களா? அது பேசி வச்சு தான் அவங்க இவங்கன்னு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு நாரி நசங்குழைச்சி வீசி குப்பை கொட்டி, ஐயையோ இப்போ எல்லாம் குப்பை கொட்டினோம்னா பிரச்சனை ஆயிரும் சேனலுக்குன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு நீங்கள் எல்லோரும் போய் வேடிக்கை பார்ப்பீங்க, அங்கேயோ சண்டை வருது ஐயையோ பாவமேன்னு. அதெல்லாம் கிடையாது. அவங்க அவங்களுக்குள்ள பேசி வச்சுக்கிட்டு, நான் இப்போ வீட்டில் இருக்கேன், வீட்டில் உக்காந்துக்கிட்டே எனக்கு 50,000 சம்பளம் வந்தால் யாருக்குமா கொடுக்க போகிறேன்? பேசிகிட்டே போக வேண்டியதுதானே. உடனே நீ 10 வச்சுருக்க, நான் 10 வச்சுருக்கேன், நீ பஸ் ஸ்டாண்டில் நின்ற, அங்கே நின்ற, இங்கே நின்ற, கக்கசுக்குள்ளே போனேன், அதுக்குள்ளே போனேன்னு பேசுனேன். இப்போ உத்துத்தானே பார்ப்போம், உண்மையாக இருக்குமோ, செஞ்சிருப்பாளுகளோ அப்படின்ட்டு. எல்லாமே பொய் கண்டென்ட்டு தான். ஆனால் நடந்தது போல் பேசணும், நடந்தது போல் பேசணும், இப்போ தான் நடக்க போகிறது மாதிரி பேசணும். அதுதான் கண்டென்ட்டு. அந்த கண்டென்ட்டு கதையவே கரெக்டாக எழுதிக்கிட்டு போகிறாங்க. எனக்கு நான்லாம் என்ன பண்ணுறது தெரியலை. ஆனால் யூடியூப்பில் தெளிவாக தந்திரமாக மாங்காய் பறிக்கணும்னா அவ்வளோ பறிக்கலாம், நினச்ச சம்பளம் எடுக்கலாம், நம்ம நினச்ச எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம்ப்பா. தந்திரமாக தெளிவாக வீடியோ போட்டிங்கன்னா எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம். ஆனால் என்ன சொல்கிறீங்க, ஐயோ அசிங்கமே அசிங்கமேன்னு நிறையா பேர் இருக்கீங்க. அசிங்கத்துக்கெல்லாம் கட்டுப்பட்டோம்னா காசு கிடைக்குமா? சுகமான வாழ்க்கை கிடைக்குமா? யார் தருவா சொல்லுங்க, சொல்லுங்களேன், யார் தருவா? நான் இப்போ சரி வரவே லைவே போகிறதில்ல. சரியாகவே நான் லைவுக்கே இந்த 3 மாத காலமாக வர்றது கிடையாது. சரியாகவே டைமுக்கு போடுறது கிடையாது. ஏன்னா என் உடல்நிலை சரியில்லை, ஒத்து வரல. அதை யாருமே நினைக்க மாட்றாங்க, யாருமே நினைக்க மாட்றாங்க. ஓடி ஓடி உழைச்சாலும் எம்புட்டுப்பா கிடச்சிருக்கும் எனக்கு. ராமேஸ்வரத்தில் கருவாடு வாங்கிட்டு வந்தேன். ஓடி ஓடி டெய்லி வேலை பார்த்தா தான் காசு. அந்த கருவாடு வாங்கிட்டு வந்து எத்தனை சந்தைக்கு போனேன்? 2 வாரம் சந்தைக்கு போயிருக்கேன். 2 வாரம் சந்தைக்கு, வெள்ளிக்கிழமை சந்தை, சனிக்கிழமை சந்தை, புதன்கிழமை சந்தை அப்படின்னு சொல்லிட்டு 2 வாரம் போயிருக்கேன் சந்தைக்கு. அந்த கருவாடை கொண்டுக்கிட்டு 10 கிலோ கருவாடை கொண்டுக்கிட்டு எவ்வளோ சம்பாரிச்சிருப்பேன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ சம்பாரிச்சிருப்பேன்னு நினைக்கிறீங்க? எனக்கும் மனசு கஷ்டமாக இருக்குது, மன வேதனையாக இருக்குப்பா ரொம்ப. நான் தான் சொல்லியிருக்கல, எனக்கும் பல பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். நான் வந்து தனியாக தனிமையில் வீடு வாசல் இல்லாமல் ரோட்டில் திரிஞ்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு தன்னால் திரிஞ்ச பொம்பளைன்னா எனக்கும் எதுவுமே இருக்காது. ஒரு சில பொறுப்புகள், ஒரு சில ப்ராப்ளங்கள் இருக்க தான் செய்யும். அதான் சொல்கிறேன்ல, கொஞ்சம் கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. எப்படி சம்பாதிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. அதை நினச்சி தான் எனக்கு வேதனையாக இருக்குது. ஒரு யூடியூப்பில் மானிடேஷன் ஆகிட்டோம், நல்லா சம்பாதிக்கலாம். ஆனால் என்ன பேசணும், ஏது பேசணும், எப்படி கண்டென்ட் பண்ணுறது ஒன்றுமே புரியலை. ரொம்ப ஈஸிப்பா. யூடியூப் வந்து வருமானம் தர்ற இடம். நம்ம ஒரு ஒரு பனை மரம் காய்க்கும் இடம். யூடியூப்பு பணமாக கொட்டுற இடம்ப்பா. நமக்கு தாப்பா தெரியாமல் அப்படி இருக்கோம். என்ன விவரம் இல்லாமல் இருக்கோம். நிறையா பேர் சம்பாதிக்க தெரியாமல் தான் இருக்கோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சும்மாப்பா ரீல்ஸை போட்டுட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. 8 நிமிஷம் வீடியோ போட ஆரம்பிங்க. எல்லா பேருமே 8 நிமிஷம் வீடியோ போடுங்க. சத்தியமாக நான் செய்கிற கும்புற கொலசைய மீறிய எல்லோரும் சம்பாதிக்கலாம்ப்பா. இந்த மாதிரி யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. 8 நிமிஷம் வீடியோ போடுங்கப்பா. மாதம் மாதம் சம்பளம் நிறையா எடுக்கலாம். சும்மா ரீல்ஸை போட்டுக்கிட்டு இன்னும் அடுத்தவங்க பண்ணுற ரீல்ஸை போட்டுக்கிட்டு என்னங்க சோத்தில் உப்பு புளிக்குதா அப்படின்னுக்கிட்டே உக்காந்துருக்க வேண்டியதுதான். எங்கே பணம் காய்க்கும்? ஒன்றும் காய்க்காது. அப்படியே எனக்கு அது பாதி நோய் வந்துருச்சு எனக்கு. எப்பட்றா யூடியூப்பில் சம்பாதிக்கிறதுன்னு. சும்மா வீடியோ போட்டு வீடியோ போட்டு இது ரீல்ஸு போட்டுக்கிட்டே உக்காந்துருந்தா சம்பளம்லாம் வராது. தெளிவாக தந்திரமாக வீடியோ போட்டோம்னா எல்லோரும் சம்பாதிக்கலாம், எல்லோரும் நல்லா இருக்கலாம். சரிங்களா? 8 நிமிஷம் ஓடுது, 8 நிமிஷம் ஓடுது. ஆனால் வெளியே வந்தோம்னா 6 நிமிஷம் தான் காட்டுது. அது ஏன்னு தெரியல. சரி, இன்றைக்கி டெஸ்ட்டு பண்ணி பார்ப்போம். பாருங்கப்பா, என் வீடியோலாம் பாருங்கள். இந்த பேசியிருக்க வீடியோ முழுசாக பாருங்கள். ஏதாவது தவறு பண்ணி தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க. நிறையா பேர் எனக்கு சூப்பர் சாட் பண்ணுங்கள். ஏதோ பாவம் எனக்கு எப்படி சம்பாதிக்கணும்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் யூடியூப்பில். அதனால தான் நான் உங்களையெல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு உதவி பண்ணுங்கள் உதவி பண்ணுங்கன்ட்டு. ஆனால் youtubeல்ஈஸியாக சம்பாதிக்கலாம், தெரியலை. அது பாதி எனக்கு மன உளைச்சலாக இருக்குது. சரிங்கப்பா. எனக்கு ஹெல்ப் பண்ணுற எல்லா பேத்துக்குமே thank you thank you thank you.